ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் நண்பர்களே, ஒரு மயில் தோகை விரிச்சு ஆடிட்டு இருக்குதுங்க. அதை பாருங்க அனைத்து மக்களும். இந்த கேட்டுக்கு அந்த பக்கம் இருக்குதுங்க, தெரியுதுங்களா? நான் கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? நம்ம செல் அவ்வளோதான் கிளியருங்க. ஆனால் நல்ல செல்லு இருந்தால் உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டுவேன். இன்னும் முன் பக்கத்தை திரும்பும் பாருங்க. அந்த முருகனே வந்து மயிலில் ஆடுற மாதிரி இருக்குதுங்க பாருங்க, தெரியுதுங்களா? நம்ம ஜூம் பண்ணால் கிளியர் இருக்காதுன்னு சொல்லி ஒரு அளவுக்கு தான் ஜூம் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு தோட்டத்துலைங்க, மத்தம்பாளையத்துக்கிட்டேங்க. திரும்பிச்சுன்னா எல்லாருக்கும் காட்டிடுவேன். தலையை காட்ட மாட்டேங்குதுங்க. பாருங்க, ஏன் சதீஷ்னா திரும்ப மாட்டேங்குது? திரும்பாதே.
அது அந்த சைடு பெண் மயில் இருக்குல்ல,
2 மைல் இருக்குங்களா?
பெண் மயிலா?
ஆ,
ஒன்று
1 2?
ஒண்ணுதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நில்லுங்க, அப்படியே இன்னொரு மைல் இருக்குதாமா அங்கேயே. திரும்பி நின்றுக்குமா எப்படிங்க இது?
இல்ல, அது திரும்ப ரவுண்ட் அடிக்கும்.
ரவுண்ட் அடிக்கும், ஆனால் இது ரவுண்ட் அடிக்க மாட்டேங்குது. வீடியோ பார்க்குறவங்களுக்கு காட்டிடலான்னு பார்த்தேன். இப்போ தான் திரும்புறதுக்கு ரெடி ஆகுதாட்டு இருக்குது சதீஷ்னா. தோகை ஆட்டுது பாருங்க, தெரியுதுங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இப்போ தான் திரும்புமாட்டு இருக்குது. என்ன உசு உசுங்குது சதீஷ்னா?
திரும்பினா அழகா இருக்குன்னு நினைக்கிறேன்.
திரும்புனா சூப்பராக இருக்குது. என்ன பண்ணு சதீஷ்னா திரும்ப மாட்டேங்குது? ஏன் சதீஷ்னா திரும்ப மாட்டேங்குது?
அது ஒரே சைடா நின்றுருக்குது.
இது என்னமோ கீழே இதாக மாட்டிருக்குதே, திரும்ப மாட்டேங்குதே. எல்லாம் பாட்டுருக்குறாங்க, இவங்களுக்கு காட்டிடலான்னு பார்க்குறேன் யூடியூப்பில். திரும்பிச்சுன்னா சூப்பராக இருக்குங்க, ஆனால் திரும்பவே மாட்டேங்குதே.
என்ன சதீஷ்னா திரும்ப மாட்டேங்குதே. ஓ, மயிலுக்கெல்லாம் வருது வரு சதீஷ்னா. அந்த இது எடு அதோட நில்லுங்க. லைவு நம்ம லைவாக நம்ம சேனல் லைவாக போடுறோம். நில்லுங்க. வருது பாருங்க, மயில் வருது பாருங்க. ஓ, இது எதுக்கு சதீஷ்னா? அதை சாப்பிடுங்களா?
ஆ, இது மழை இந்த மாதிரி கிளைமேட் இருக்கிறப்ப அது வந்து தோகை விரிக்கும்.
ஆ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக மயில் திரும்பிருச்சு பாருங்க. தெரியுதுங்களா? யூடியூப் நண்பர்களே, ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கிறேன் யூடியூப்பில் பாருங்கள். நம்ம செல்லு மங்கலாக இருக்குது சதீஷ்னா. கிளாரிட்டி இருந்தால் சூப்பராக தெரியும். நல்லா தெரியுதுங்களா? மயில் தான் பாருங்கள். நல்லா தோகை விரித்து ஆடுது. ஆனால் எல்லாம் திரும்புது பாருங்க லைனாக. ஃப்ரெண்ட்ஸ், இதையெல்லாம் நீங்கள் பார்க்குற கொடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கே, சூப்பராக இருக்குதுங்க. நம்ம செல்லு கிளியர் இல்லாதனால தான் ஒரு அளவுக்கு தெரியுது. ஃபுல் வீடியோ போட்டிருக்குறேங்க யூடியூப்பில் பாருங்கள். சே, பிரமாதமாக இருக்குது சதீஷ்ண்ணா,
ஆ,
பிரமாதமாக இருக்குது. பாருங்க, கிளியரும் இல்லை ஒன்றும் இல்லை. நல்ல செல்லாக இருந்திருந்தால் நல்லா எடுத்து போட்டிருக்கலாம் உங்களுக்கு. போகுது பாருங்க, அப்படியே உள்ளே போக மாட்டிருக்குதுங்க.
ஆமா. சார், இப்படி ஆடுதுங்க பாரு.
பயங்கரம். இங்கே பாருங்க, ஐயோ சூப்பராக இது சும்மா பட்டாசாக இருக்குது சதீஷ்ண்ணா, பட்டாசாக இருக்குது.
ஆ.
இங்கே பாருங்க, எப்படி விரிச்சிட்டாடுதுன்னு பாருங்க தோகையை.